ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு கிருத்திகை முருகப்பெருமான் அருளை பெறுவதற்காக ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள்ளொன்றும் வைத்து புறமொன்றும் பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதனப்பே பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசை மறக்க வேண்டும், முனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கும் கந்த வேலே, தன்முகத் துய்யாமணி உன்முகத் சைவமணி சண்முகத் தெய்வமணியே போற்றி.